வரல பாபர் மசூதி இடிக்கணும்ன்ற, அது வரலாறா? பாபர் ராமர் அங்கதான் பிறந்தாரா? ராமர் பிறந்ததுக்கு என்ன அத்தாட்சி? எங்கடா பிறந்தாரு? அந்த கோட்டைக்கு வெளியில் பிறந்திருக்க மாட்டாரா? அந்த என்ட்ரன்ஸ்ல அந்த பாய் வாசிப்படி ஏற மங்க பின்ன எங்கடா பிறந்தாருன்னா இங்க நடுவுல மசூதியில முல்லா கும்பிட்றாமர் அல்லாவை அந்த இடத்துல தான் பிறந்தாருன்னு. ஏய், எத்தனையோ யுகாந்தர யுகாந்தரத்துக்கு யுகாந்தரத்துக்கு முன்னாலே ராமர் பிறந்தாருன்னு சொல்றான். அது ராமாயணமே ஆரிய திராவிட போராட்டம் இல்லைன்னு சொல்லிட்டாரு நேரு. இவன் பிறந்துட்டு சொல்றான், பிறந்த இடத்த சொல்றான் பாரு. நமக்கு பிறந்த தேதியே தெரியல, இத்தனை வருஷத்துக்கு பிறந்து சொல்றான், அங்கதான் பிறந்துன்றான். நான் எங்க அம்மாவை கேட்டேன், அம்மா நான் எங்கம்மா பிறந்தேன்னு கேட்டேன். நம்ம வீட்டில் தான்டான்னா. நம்ம வீட்டில் எங்க வேணாம், இந்த ரூமில் தான்டான்னா. இந்த ரூமில் எங்கன்னு அரைஞ்ச பல்லுகள் கொடி. இந்த ரூமில் வந்த வழியில போறேன், அது எங்க உழுந்தியோ நான் என்ன அது இன்ச்சு டேப் எடுத்து மேல கீழே அடந்தாடா வச்சுக்கிறேன். முன்னாள் படிச்ச எங்க உழுந்தது தெரியல. ஏண்டா எங்க அம்மாவுக்கே எங்க வீட்டுல நான் எந்த இடத்துல பிறந்தேன்னு தெரியலையே. கோடான கோடி வருஷத்துக்கு முன்னால் ராமர் பாபர் மசூதி தான் பிறந்தாருன்னு அதை இடிடான்னு சொல்றானே, இது என்னடா வரலாறா? இது வரலாறா மதமாடா? இது நாடா? இது இன்னொருத்தன் சொல்ற அது கோடி கோடியா பணத்தை கொட்டி இலங்கைக்கு இந்தியாவுக்கு ஒரு பாலத்தை அமைக்க போறார். ராமர் பாதம்ன்றான், ராமர் கட்டதுன்றான். எங்கேயாவது வரலாறு உண்டா? அதான் இன்னைக்கு பாக்குறேன் நீ பத்திரிக்கையில அதை ஆராய்கிறேன் என்றான் ஒருத்தன். என்ன அர்த்தம்? ஏன் என்று கேட்டால் இவனுக்கு மதம் வந்து மதத்தை வரலாற்றோடு பிடித்து விட்டார்கள் வடநாட்டில் இருக்கிறவர்கள். அதனுடைய விளைவு நாம் இப்பொழுது தத்தரிச்சிருக்கோம். இவன் தமிழ்.